வாழ்க வளமுடன். நம்ம வந்துங்க நேற்று வந்து உடல் நலத்துக்கு உணவு பழக்க வழக்கம் எவ்வளோ அத்தியாவசியம் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்றைக்கி வந்து நான் உங்களோட தூக்கம் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் எடுத்தோன்னையும் தூக்கத்துக்கு உண்டான இது வந்து மருதாணி வந்து சொல்லுவாங்க. எவ்வளோ தான் தலைவலியோ தூக்கம் வராமல் இருந்ததுன்னா அந்த மருதாணியோட இந்த விதைகள் இருக்குது பாருங்களா, இதை வந்து இந்த விதைகள் ஒன்றும் பச்சையாகவும் இருக்குது பாருங்கள். பச்சையாக அந்த விதைகள் இருக்குது. எல்லாமே மருதாணி விதைகள் பச்சையாக இருக்கிறது. காயாகவும் இருக்குது, வறண்டும் இருக்குது, வறண்ட விதைகளும் இருக்குது, பூ இருக்குது. மருதாணி பூ வந்து சாமிக்கு வந்து எல்லா கோயில்லையுமே அவ்வளோ சிறப்பாக வாங்கிக்குவாங்க. பூ மருதாணி பூ கிடச்சதுன்னா கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு இது ஆற்றல் வாய்ந்தது. அதாவது சாமிக்கே வந்து அவ்வளோ சிறப்புன்னு சொல்கிறாங்க அப்படின்னா வந்து என்னென்னா, மெடிசினலி அது வந்து அவ்வளோ வேல்யூஸ் இருக்கும். அதனால தான் மெடிசினல் வேல்யூஸ் இருக்கிறதுனால தான் அந்த காலத்தில் சாமிக்கு வந்து பூக்கள்லாம் யூஸ் பண்ணுது. எல்லா பூவுக்குமே ஒவ்வொரு விதமான மெடிசினல் வேல்யூஸ் இருக்குது. ஸோ இப்போ இந்த மருதாணிக்கு வந்து இந்த விதைகள் இந்த பூக்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஸ்பெஷல் இது என்ன அப்படின்னா தூக்கம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் உங்களுக்கு மருதாணி கிட்ட இன்றைக்கி வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன், லாக் எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ மருதாணி வந்து அவ்வளோ இதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணுங்கள். யாருக்காவது தூக்கம் வரல, இந்த ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்து மருதாணி விதையும் மருதாணி பூவும் ஒரு துணியில் கட்டி தலகணி கடியில் வச்சுட்டு தூங்க சொல்லுவாங்க. அந்த ஸ்மெல் கூட இருந்துகிட்டே இருந்தால் தூக்கம் வரும்னு. ஸோ பூ வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ ஓகே, மருதாணியை பற்றி பேசியாச்சு. ஸோ தூக்கம் அப்படிங்கிறது வந்து உடல் நலத்துக்கு எவ்வளோ அவசியமானது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து தூங்கலை அப்படின்னாலே வந்து அடுத்த நாள் வேலை சரியாக ஓடாது. என்ன ரீசன் அப்படின்னா, தூங்குகிற டைம் வந்து உடம்பு வந்து தன்னைத்தானே ஹீல் பண்ணிக்குது. ஒரு நாள் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு அந்த ஒர்க் பண்ணினதோட எனர்ஜி லாஸை வந்து பேலன்ஸ் பண்ணணும். அண்ட் ஒர்க் பண்ணினதுக்கு உண்டான ரிப்பேர் ஒர்க்ஸ் நிறையா இருக்கும். இப்போ நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து என்ன மாதிரி ரிப்பேர் ஒர்க்ஸ் அப்படின்னா, நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன்னா புரியும். இப்போ வந்து நம்ம வந்து உடம்புல வந்து செல்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் எல்லாத்துக்குமே. அந்த செல்ஸ் டுகெதர் ஃபார்ம் ஆகி தான் வந்து நம்மளோட ஒவ்வொரு உடம்புல இருக்கிற ஒவ்வொரு மைன்யூட்டாக ஒவ்வொரு செல்லும் வந்து நமக்கு வந்து ஆக்டிவாக இருக்கணும். அந்த செல் டெட் ஆகும்போது தான் வந்து வயசாகுது. வயசானால் அந்த செல்ஸ் வந்து இருக்கிற செல்ஸ் வந்து புதுசாக வந்து க்ரியேட் ஆகாது.
புதுசு புது டெய்லி புது புது செல்ஸ் வந்து க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். இருக்கிற செல்ஸ் வந்து ஏஜ், அதனோட ஏஜிங் ஃபேக்டர் ஆகும்போது கம்மியாகும். இப்போ வந்து சின்ன வயசில் நிறைய செல்ஸ் உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். அதனால தான் க்ரோத் ஆகிறது, நம்ம உடம்பு வளர்ச்சி அடைகிறது, ஹைட் ஆகிறது, இது எல்லாமே ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே ஸ்டாப் ஆயிரும். அந்த டைமில் அவ்வளோ செல்ஸ் இருக்காது. இப்போ சின்னதில் 100 செல்ஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா ஒரு 10 செல்ஸ் தான் வந்து அழியும். ஆனால் அந்த ஒரு ஹைட் ஆகிறதெல்லாம் நிற்கிற ஸ்டேஜில் 100 செல்ஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா ஒரு 20 to 30 cells வந்து 20 செல்ஸ் 30 செல்ஸ் வரைக்கும் அழியும். இதுவே வந்து ஒரு ஏஜ் வந்து ஒரு 40 கிராஸ் பண்ணுச்சுன்னா, 40 to 50 அந்த ஏஜை தாண்டும் போது அப்போ என்ன ஆகும்னா இந்த செல்ஸ் வந்து ஒரு 50% வந்து லாஸ் ஆகும். 100 செல்ஸ் புதுசாக வரும், 50 செல்ஸ் போகும். அது மீதியை வச்சு மேனேஜ் பண்ணிக்கும் உடம்பு. ஒரு 8 இயர்ஸ் ஆகும்போது என்னென்னா 100 செல்ஸ் ஃபார்ம் ஆகும்போது ஒரு 80 செல்ஸே வந்து போயிடும். ஸோ அப்போ வந்து இருக்கிற 20 செல்ஸ் தான் பழைய செல்ஸ்க்கு, பழைய நம்ம ஹெல்த்து கூட இந்த இருக்கிறத கம்மியாக வர்றதை வச்சு மேனேஜ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நம்ம உடம்புக்குள்ளே நடந்துட்டு இருக்கும்போது இந்த செல்லில் வந்து ஒரு சின்ன அடிப்படுது அப்படின்னா வலி ஃபஸ்ட்டு வந்து வலியாக மாறும். எவ்ரிடே நம்ம வந்து ஏதாவது ஒரு பெயின் வந்து நம்மளுக்கு வரும். ஸோ இப்போ இந்த வலியாக மாறுறது, அந்த வலி தீரலை அப்படின்னா, அந்த வலி வந்து சரியாகலை அப்படின்னா அடுத்தது வந்து அது வந்து ஒரு நோயாக மாறும். இப்போ நீங்கள் நம்ம இன்றைக்கி வந்து நடக்கிறோம், கால் வலிக்குது. கால் வலிக்கிறத வந்து நம்ம எப்படி ஹீல் பண்ணணும் அப்படின்னா, திரும்ப தூக்கம் இருந்ததுன்னா, நம்ம தூக்கத்துக்காக தான் இப்போ இதை பேச ஆரம்பித்தோம். தூக்கம் வந்து எப்படி ஹீல் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நம்ம நடந்துட்டு வந்து கால் வலிச்சு டயர்டு இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து அந்த செல்ஸ்க்கெல்லாம் வந்து எனர்ஜி, உயிர் சக்தி. இப்போ இந்த செல்ஸுக்கு வந்து எப்படி அந்த செல்ஸ் வந்து இயங்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தா, உயிர் சக்தி வந்து பிளட்டு எப்படி சர்க்குலேட் ஆகிற மாதிரி செல்ஸில் உயிர் சக்தி சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த உயிர் சக்தியை வந்து நம்ம செல்ஸ்குள்ளே போய் வந்துட்டே இருக்கும்போது செல் வந்து ரெஜுவினேட் ஆயிரும். உயிர் சக்தி வந்து சக்தி கொடுத்துரும். அந்த செல்லு வீக்காக இருந்தாலும் அந்த செல்னால் ஆக்டிவாக ஒர்க் பண்ண முடியலனாலும் எப்படி வலி சரியாகுது? இப்போ காலில் வந்து ஏதோ ஒரு அடிபடுறோம், இல்லை கையில் ஏதாவது அடிபடுறோம். அடிபடுறது கொஞ்ச நேரம் கழிச்சா சரியாகுது. எப்படி சரியாகுது? நம்ம ஏதாவது பண்ணினாலும் சரியாகும், எதுவுமே பண்ணலைனாலும் கொஞ்ச நேரம் கழிச்சா அந்த அடிபட்டது சரியாகும். சரியாகும் மீன்ஸ் வலி குறைஞ்சிரும். அடுத்தது ஏதாவது ரத்தம் கட்டு இருந்துச்சுன்னா அந்த ரத்தக்கட்டை நீக்கிறதுக்கு உண்டான வழியை நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ இந்த மாதிரி அந்த வலி எப்படி சரியாகுது அப்படின்னா, அந்த உயிர் சக்தி வந்து உயிரோட்டம் வந்து நம்ம உடம்புல இருந்துகிட்டே இருக்கும். 5 விதமான ஓட்டங்கள் வந்து நம்ம உடம்புல இருக்கும்.
இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம். இதில் அந்த ஃபஸ்ட்டு 4 விதமாக இருக்கிறதும் நம்ம ஃபீல் பண்ண முடியும். காந்த ஓட்டம் அப்படிங்கிறது வந்து ஃபீல் பண்ண முடியாது. ஸோ ரத்த ஓட்டம், பிளட் சர்க்குலேட் ஆகலைன்னா அவ்வளோதான், அதோட ஸ்டாப்டு, நம்மளோட சாப்டரே க்ளோஸு. அதே மாதிரி வெப்ப ஓட்டம். ஸோ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா சூடு தான் குறையும் ஃபஸ்ட்டு, நமக்கு அது கண் கூட தெரியும். ஸோ வெப்ப ஓட்டம் அது இருந்துகிட்டே இருக்கணும். காற்றோட்டம், மூச்சு காற்று நின்றுச்சுன்னா அவ்வளோதான். தென் அடுத்தது வந்து உயிரோட்டம். இந்த உயிரோட்டம் அப்படிங்கிறது வந்து ஃபீல் பண்ண முடியும், பட் கண்ணுக்கு தெரியாது. உயிரோட்டம் இல்லை அப்படின்னா ஒரு சில டைம் கேட்பாங்க, உயிரோட்டம் இல்லாத மாதிரி இருக்கிறாங்க ஒருத்தர், ரொம்ப வீக்காக டல்லாக ரொம்ப இதாக இருந்தாங்கன்னா ஏன்னோ உயிர் சக்தியே இல்லாத மாதிரி இருக்காங்க அப்படிம்பாங்க. ஸோ அந்த உயிரோட்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த உயிரோட்டத்தினால தான் உயிர் சக்தி டிரான்ஸ்ஃபார்ம் போய் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கிறதுனால தான் அந்த செல்ஸ் வந்து ரெஜுவினேட் ஆகுது. ஸோ இப்போ இந்த எவ்ரிடே இந்த தூக்கத்தினால அந்த செல்ஸ் ரெஜுவினேட் ஆகிறதுக்கு உயிர் சக்தி வந்து நல்லா வேலை செய்யும். தூங்கும்போது நம்ம வந்து நம்ம உடம்பு வந்து என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அது அத்தனையும் தன்னைத்தானே ஹீல் பண்ணிக்கும். நமக்கு தெரியாது. அது வந்து தூங்கி எந்திரிச்ச உடனே அடுத்த நாள் பிரிஸ்காக இருப்போம். அப்போ அந்த அடுத்த நாள் பிரிஸ்காக இல்லைன்னா உயிர் சக்தி பத்தலைன்னு அர்த்தம். தூங்கி எந்திரிச்சு ஃபுல் டே ஹெவியாக ஒர்க் பண்ணுறோம். தூங்கி எந்திரிச்சு அடுத்த நாள் நம்ம வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டோம்னா நமக்கு உயிர் சக்தி போதுமான அளவுக்கு இருக்குது. வேலை அதிகமாக செஞ்சதுனால தான் நமக்கு டயர்டு. ஆனால் நம்ம வேலை செஞ்சாலும் செய்யலினாலும், தூங்கி எந்திரிச்சாலும் தூங்கி எந்திரிக்காமல் தூங்காமல் இருந்தாலும் நமக்கு வந்து டயர்டாக இருக்குது அப்படின்னு நினச்சா அது வந்து உயிர் சக்தி குறைவாக இருக்கிறதுனால. ஸோ இப்போ தேவை ஒரு மனுஷனுக்கு ஒரு தேவையான அளவு உணவு இருக்கணும். உணவு வந்து அதிகமாக போகக்கூடாதுங்கிறது நேற்று டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ உணவை கரெக்ட் பண்ணினோம்னா தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு டே முந்தா நாள் நம்ம டிஸ்கஸ் பண்ணது உடற்பயிற்சி. உடலுக்கு வந்து தேவையான அளவுக்கு பயிற்சி கொடுக்கணும். ஒருத்தர் வந்து உட்காந்துட்டே படுத்துகிட்டே இருந்தால் அவங்களுக்கு வந்து தூக்கம் வந்து வராது. அது வந்து முன்னோர்கள் சொல்லுவாங்க, சதா உட்கார்தல் வாயு உண்டாகும். இப்போ வந்து நிறைய பேர் கேஸ் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து சிட்டிங் ஜாப், அதிகமாக சிட்டிங் ஜாப் இருக்கிறதுனால தான் வந்து கேஸ் ப்ராப்ளம் வருது. ஸோ சதா உட்கார்தல்னால் எப்போவுமே உட்கார்ந்தே இருக்கிறது வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும்னு சொல்லி சதா உட்கார்தல் வாயு உண்டாகும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம உடம்பு வந்து நாம் ஹீல் பண்ணிக்கிறதுக்கு உடற்பயிற்சி செய்யும் போது அந்த டயர்ட்னஸ் வந்து நமக்கு வந்து தூக்கத்தை கரெக்டாக கொடுக்கும். எல்லா பக்கம் பிளட் சர்க்குலேட் ஆகும். எல்லா ஓட்டங்களும் நமக்கு கரெக்டானபடி இருந்ததுன்னா தூக்கமும் கரெக்டாக இருக்கும். உணவு வந்து தேவையான அளவு எடுத்தால், அளவுக்கு அதிகமாக உணவு எடுத்தாலும் தூக்கம் வராது.
உணவு பத்தலைனாலும் தூக்கம் வரலன்னு சொல்லி நிறைய பேர் தூக்கம் வரல வரல பசிக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ தூக்கத்தை வந்து நம்ம தான் கரெக்ட் பண்ணிக்கணும். நல்லா தூங்கி எழுந்திரிச்சோம்னா நம்ம உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். உடல் நலம் அப்படிங்கிறது வந்து நம்ம போற்றி பாதுகாக்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஸோ தூக்கத்தை வந்து நம்ம வந்து என்ன பண்ண முடியுமோ, தூக்கம் நல்லா வருவதற்காக என்னென்னலாம் ஸ்டெப்ஸ் எடுக்கணுமோ, இந்த ரெண்டே விஷயம் எடுத்து பாருங்கள். நான் சொல்கிறேன், உடற்பயிற்சியும் உணவு பழக்க வழக்கத்தையும் இந்த ரெண்டை மட்டும் எடுத்து பாருங்கள். எனக்கு வந்து ஒரு 12 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னார், நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்க, அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வரும்னு. எனக்கு தூக்கம் வராததுக்காக சொல்ல, ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இந்த 3 விஷயமும் ரொம்ப நல்லது அப்படின்னு சிம்பிளிஃபைடான விஷயமா அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் அதை ப்ராக்டிஸ் பண்ணினதில் எனக்கு வந்து அப்படியே I understood. நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது ஒன்றும் இல்லை, ஒரு வாக்கிங் போயிட்டு வரும்போது வந்த உடனே ஒரு பசிக்கிற ஃபீல் இருக்கும். உடனே உடனே ஓஞ்சி ஓஞ்சி சாப்பிடாம நம்ம கரெக்ட் ஃப்ரீக்வெண்ட் இன்டர்வலில் பசிக்கும்போது நல்லா ஃபுல் வயிறு சாப்பிட்டுக்கணும். ஆனால் நைட் தூங்க போகும்போது சாப்பிடக்கூடாது. ஸோ நல்லா பசிக்கும்போது நல்லா சாப்பிட்டுட்டோம்னா தூங்க போகிறக்கும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு நம்ம தூங்கி எழுந்திரிச்சோம், நம்ம போய் படுக்க போனோம்னா நல்லா தூக்கம் வரும். ஸோ இது எல்லாமே வரும்போது அடுத்த நாள் எந்திரிச்சா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக நிறைய ஒர்க் பண்ண முடியும் ரெகுலராக பண்ணுறதை விட. ஸோ இது நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் ஃபீல் பண்ணினேன், அதனால தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட சப்ஸ்கிரிப்ஷனை வந்து கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்கேஸ் இது உங்களுக்கு போரிங்காக ஃபீல் பண்ணிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து நம்மளை மேம்படுத்திக்கிறதுக்காக வழிகளை பார்ப்போம். ஸோ அப்போ வந்து நீங்கள் எது பிடிச்சதோ அதுக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.